ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்தில் 12வது பாடல். படைபட்ட வேலவன் பால் வந்த வாகை பதாகை எனும் தடைபட்ட சேவல் சிறகடி கொள்ள சலதி கிழிந்து உடைபட்ட தண்டகடாக முதிர்ந்த துடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேரு வெற்பும் இடிபட்டவே. இடைப்பட்ட குன்றமும் மாமேரு வெற்பும் இடிபட்டவே. இதற்கு முந்தைய பாடலில் மயிலின் ஆற்றலை பற்றி கூறினார். கசை இடுவாசி விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து அசைபடு கால்பட்டு அசைந்தது மேரு அடியில் என் திசை வரதூள்பட்ட அத்தூளின் வாரி திடப்பட்டது என்று மயிலின் ஆற்றலை கூறிய அருணகிரிநாத சுவாமிகள் இப்போது சேவலின் ஆற்றலை பற்றி கூறுகின்றார். ஆடும் பரிவேல் அணி சேவல் என, ஆடும் பரிவேல் அணி சேவல், அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்று கந்தர் அனுபூதியை துவங்கினார். சேவலை குக்குடம் குக்குடத்வஜாய நம என்று முருகப்பெருமானுக்கு ஒரு நாமம். குக்குடத்தை அந்த சேவலை கொடியாக அங்கே அணிந்துள்ளான் எம்பெருமான் முருகன். படைபட்ட வேலவன் பால் வந்த வாகை பதாகை என்னும் தடைபட்ட சேவல். முருகப்பெருமான் வேல்படை உடைய பெருமான் எம்பெருமான், அவன் பால் வந்த வாகை பதாகை என்னும் தடைப்பட்ட சேவல். சூரபத்மன் மாமரமாகி நிற்க எம்பெருமான் தன்னுடைய சக்தி வேலாயுதத்தால் சூரனை மாய்த்தான். வேலும் அங்கே மயிலும் சேவலுமாக தோன்றிய சூரனை மயிலை அசுர மயிலை தன் வாகனமாகவும் சேவலை வாகை பதாகை வெற்றி கொடி, அந்த கொடியில் இருக்கும் துஜத்தில் இருக்கும் சின்னமாகவும் சேவலை உயர்த்தி பிடித்தான் முருகப்பெருமான். தடைப்பட்ட சேவல், சூரனின் ஆணவம் அழிந்தது, எம்பெருமானை அடைந்தான். ஆணவம் அழிந்த மும்மலங்களையும் அழிந்த நிலை, ஒழிந்த நிலை, அங்கே இறைவன் ஆட்கொண்டு தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொடியாக வைத்துள்ளான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட தடைப்பட்ட சேவல் வெற்றிவேல் கரமுடைய பெருமான் பால் வந்த போரிட வந்த அந்த சேவலை அருட்பார்வையினால் அடக்கி ஆண்டு அந்த சேவலை தன்னுடைய வெற்றி கொடியாக மாற்றிக்கொண்டான் முருகப்பெருமான். பண்டை தமிழ் இலக்கியத்திலே முருகப்பெருமானுக்கு வாகனமாக கூறுவது ஆடு, பிடிமுகம் என்ற யானை மற்றும் சேவல் கொடியில் கொடியாக இருக்கின்றது சேவல். இப்படிப்பட்ட சிறந்த உயர்ந்த பதவியை உடையது சேவல். இப்பொழுதோ நாம் பரவலாக பார்க்கின்றோம், முருகனின் வாகனமான ஆட்டை சாப்பிடுகின்றார்கள். சேவல் முருகப்பெருமான் கொடியில் இருக்கக்கூடிய குக்குட துஜம் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட சேவலை சாப்பிடுகின்றோம். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் கூறுவார், கருடனை கண்டால் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கன்னத்தில் போட்டுக் கொள்வார்கள். ஆனால் சேவலை கண்டு கோழியை கண்டு கன்னத்தில் போட்டுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, வாயில் அல்லவா போட்டு விடுகின்றார்கள் இந்த மாந்தர்கள் என்று மனமருந்தி கூறியுள்ளார். ஆகவே முருகனுடைய உயர்ந்த கொடியில் இருக்கக்கூடியது அந்த சேவல். சேவலும் மயிலுமாகி சிறங்கொடு என்று கந்த புராணத்தில் கூறுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். சேவலும் மயிலுமாகி சிறங்கொடு அமரர் தொருள் கருதி வந்தான் எந்தை அருள் கழுநாட்டம் சேர்த்த ஆங்கவன் இகலை நீக்கி தெருள்கழு மனத்தனாகி நின்றனன் அக்கணம் எம்பிரான் தன் அருளினாள் உணர்வு சான்ற குக்குட உருவை நோக்கி. குக்குடம் என்றால் அந்த கோழி. குக்குட உருவை நோக்கி கழுதில் நீ கொடியே ஆகி மிக்குயர் நமது தேரின் மேவினையார்த்தி என்ன. முருகன் வாக்கு. அந்த கோழியை தன்னுடைய கொடியில் வெற்றி பதாயாக எடுத்துக்கொண்டான் முருகப்பெருமான். சுப்பிரமணிய தியான ஸ்தோத்திரம் கூறுகின்றது, முருகப்பெருமான் எப்படிப்பட்டவன்? சக்தி அஸ்தம் விரூபாட்சம் சிகிவாகனம் ஷடானனம் தாருணாம் ரிபுரோர கக்னம் பாவயே குக்குடத்வஜம்.
குக்குட கொடியை உடைய முருகப்பெருமானை, சண்முகப்பெருமானை நான் வணங்குகின்றேன். கையில் சக்தி ஆயுதத்தை கொண்டு விருப்பாட்சம், சிவபெருமானாகிய விருப்பாட்சம் என்பது சிவனுடைய நாமம். அவன் மூன்று கண்களையும் தாண்டி கண்ணால் பார்க்க முடியாத அந்த ஞான பார்வை கொண்ட எம்பெருமான் சிவபெருமான் விருபாக்ஷன். சிக்கி வாகனம், மயில் வாகனன், ஷடானனம் ஆறுமுகத்தை உடைய முருகப்பெருமான். அவன் எப்படிப்பட்டவன்? தாருணம் ரிபுரோககுணம், நம்முடைய வியாதிகளையும் எதிரிகளையும் அழிக்கின்றான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை குக்குட துவஜம், இந்த சேவல் கொடியை பதாகை கொடியை கொண்ட முருகப்பெருமானை நான் வணங்குகின்றேன் என்று சுப்பிரமணிய தியான சோஸ்திரம் கூறுகின்றது. அப்படிப்பட்ட அந்த சேவலானது என்ன செய்கின்றதாம்? சேகல் சேவல் சிறகடி கொள்ள சலதி கிழிந்து உடைப்பட்டது அண்டகடாகம் முதிர்ந்தது உடுபடலம். சேவலானது முருகப்பெருமான் சேவலை ஆட்கொண்ட அந்த இன்பத்தில் தன்னுடைய சிறகுகளை சற்றே அங்கே அசைக்கவும் கடலானது கிழிந்து உடைப்பட்டதாம். அது மட்டுமல்ல, அண்டங்கள் எல்லாம் பெயர்ந்தன, முகடுகள் அண்ட முகடுகள் எல்லாம் முட்டி உதிர்ந்தன. முதிர்ந்த உடுபடலம், உடுபடலம் என்றால் நட்சத்திர மண்டலம், வானவழியே அதிர்ந்து அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இடைப்பட்ட குன்றமும் மாமேரு வெற்பும் இடிபட்டவே. இருக்கக்கூடிய மலைகளும் மேருமலையும் இடிபட்டு தூளாயின என்று இந்த சேவலின் ஆற்றலை கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். சேவலை பற்றி அங்கே குறிப்பிடும் பொழுது மாணிக்கவாசக பெருமான் திருவண்ணாமலையிலே திருவெம்பாவை அருளி செய்தார். தோழிகளை எழுப்புமாறு, துயில் இருக்கும் தோழிகளை எழுப்புமாறு அமைவதாக உள்ள அந்த பாடல் அங்கே கூறுகின்றார்கள். ஏ பெண்ணே, விடியற்காலை வந்து விட்டது, கோழிகள் கூவுகின்றன, சேவல்கள் கூவுகின்றன, அடியார்கள் நல்ல வெண் சங்கங்களை அங்கே இயக்குகின்றார்கள், 7 சுரம் கொண்ட வெண் சங்குகள் முழங்குகின்றன, எல்லோரும் எம்பெருமான் ஈசன் இருக்கும் திருவண்ணாமலை கோயிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த உலகத்துக்கு முதல்வனாக இருக்கும் எம்பெருமானை தொழ சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் எம்பெருமானும் உயிர்களுக்கு அருள் செய்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட நிலையிலே நீ தூங்கலாமா என்று கேட்பது போல் அமைந்த பாடல். கோழி ஜலம்ப சிலம்ப குறுகு எங்கும் எழில் எம்ப எம்பு வெண் சங்கெங்கும் ஏழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை என்று அமைதா அந்த திருவெம்பாவை பாட்டில் கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் என்று சங்க இலக்கியங்களும் சரி, நம்முடைய சமய பெரியோர்களும் சரி, இந்த கோழிக்கு பெரிய அங்கே இடம் கொடுத்து வழிபட்டு வந்த தொன்மையான சமயம் தமிழ் சமயம். அதை நினைவில் கொண்டு நாம் முருகனின் கொடியில் இருக்கும் அந்த குக்குடத்தை நினைத்து தியானித்து நாம் எல்லா விதமான வளங்களையும் பெறுவோமாக. படைபட்ட வேலவன்பால் வந்த வாகை பதாகை என்னும் தடைபட்ட சேவல் சிறகடிக்கொள்ள சலதி கிழிந்து உடைபட்டது தண்டமட கடாகம் உதிர்ந்தது உடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் இடிபட்டவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.